மனசு நான் ஸ்டாஃப் நர்ஸு, கார்டியாக் அசிஸ்டன்ட் தெரியும் எனக்கு எல்லாருக்கும். இன்னைக்கு போனால் நாற்பத்தாயிரம் ரூபா சம்பளம். அது போக வீணட்டி வீணை முடிச்சிருக்கேன். இப்போ பரதநாட்டியம் ஐஎஸ்சி முடிச்சிருக்கேன். நான் அடுத்து போனால் எம்ஏ போயிடலாம்.
ஒரு மணி நேரம் நேரத்தில் இருக்காங்க.
போனால் சம்பளம் ஒரு லட்ச ரூபா சம்பளம். ஆனால் மனசு வர மாட்டேங்குது. இந்த கைதட்டல், மக்களுக்கு நல்ல விஷயம் சொல்கிறது. நீங்கள் கொடுக்க எனக்கு ஒரு ஐம்பது ரூபா பெரிய பொக்கிஷமாக இருக்கும் தெரியுங்களா? ஆனால் ஒரு கச்சேரிக்கு போனால் ஒன்றரை லட்ச ரூபா வாங்குவேன், நான் போக மாட்டேன். அது என்ன அதெல்லாம் உட்காந்து செல்லை பார்த்துட்டு அதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. அது மாதிரி தர்க்கம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி பசங்க வந்தால் தான் பேச, ஒரு தலை புரட்டை பிடிச்சாலும் வராது, இல்லைன்னா பேசுறதே இல்லை. பேசாமல் ஓரமாக போய் நின்றுறது. எதுக்கு அந்த பாவத்தை அவங்க கட்டி கட்டுன்னு விட்டுறது. இதெல்லாம் யாரையும் திட்டுறதெல்லாம் கிடையாது. இந்த உள்ள ஒரு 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 பெசையும் பாருங்க எல்லாருக்கும். தயவுசெய்து நம்மளோட எளியவர்கள்ட்ட நம்ம வம்பிழுக்கவே கூடாது. அவன் முடியாமல் அப்படி ஒரு மனசு கலங்கி போவான் பாருங்க, அதை விட கொடிய சாபம் வேறு எதுவுமே கிடையாது. அதனால நான் கலங்கி உள்ளே போயிரு, சாபத்தை அனுபவிச்சுக்கோ போ அப்படின்னு போயிடுது. ஒரு ரெண்டு பேரும் நல்லா அனுபவிப்பாங்க சாபம். அதனால வாங்க, நல்லா பேசுங்க.
அது எதுக்கு? ஆமா. ம்.
ம்
வாழ்க மகளே பல்லாண்டு. செந்தாமரை மலர் போன்ற திருமுகம் மலர்ந்து அகமுகந்து பாமாலை பாடி பூமாலை சூடிய உன்னை என் இதயம் கனிந்து வாழ்த்துகிறேன். தரணி போற்றும் தங்க விளந்தை வாழ் வாழ்க மகளே பல்லாண்டு. அற்புதமான வரவேற்பு, அன்பான வரவேற்பு. அப்படி எல்லாம் வரவேற்பு கொடுத்திருந்தாலும் கூட, ஏன்னா முக்காலத்தையும் உணரக்கூடியவன், கண்ணார காண்பதிலும் காதார கேட்பதிலும் தீர விசாரிப்பது சிறந்தது என்ற முறையில உங்களை பத்தின ஒரு சில விவரத்தை எப்படியெல்லாம் கேட்கலாம்னா, வண்டு வீழி கற்கண்டு மொழி மாதே,
கண்டு ஒளி மாதே
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, நாடு தொகை நாடி முதல் கோமி.
கண்ணல் மொழி மின்னல் இடைமாதே,
கண்ணல் இறை மின்னல் ஒளி மாதே,
கண்ணல் மொழி மின்னல் இடைமாதே, அன்னை தந்தை பேரது சொல் கோனே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தாயின் பெயர் நங்கை என்பார் சுவாமி.
தந்தையின் பெயர், தாயின் பெயர், உங்களுடைய பெயரோ?
நம்பி தலைவன், நங்கை மோகினி, கனகவெங்கை பூங்குரத்தி என்ற வள்ளி என்ற லவணி என்ற பெருந்தகை.
ஓஹோ.
ம் காவல்.
ஆக இந்த இடத்துல நீங்க காவல். என்ன காவல்?
ஆமா, திணை காவல்.
திணை என்றால் கருந்திணை, செந்தினை.
திணைனா கருந்திணை, செந்தினை, வரகு இருக்கு, சாம இருக்கு.
அதே போல திணை என்றால் இன்னொரு சொல்லும் உண்டு, ஒழுக்கம் என்று சொல்லக்கூடியதும் உண்டு. ஆக ஒழுக்கம் நெறி
ஆமா, அது மூணு சுழி, அது மூணு சுழினா, இது ரெண்டு சுழினா.
இரண்டு சொல்லினார். ஆக ஒழுக்கத்தோடு இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கீங்க?
ம்
நீங்க அற்புதமான முறையில் காவல்ல இருக்கீங்க.
ஆமா,
காவல்னால யாருக்காக காவல்?
எங்களுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும்.
முருகப்பெருமான் காவல்.
ம்
ஆக வணங்கக்கூடிய கடவுள் பேசுவது தமிழ் மொழி.
முருகப்பெருமான். தமிழ் மொழி, தமிழ் மொழி மட்டும் இல்லை, ஆந்திரா மொழியும் தெ- தெலுங்கும் தெரியும். வள்ளி ரெண்டும் கற்றுக்கிட்டு வந்த ரெண்டும் தெலுங்கு ரொம்ப
உண்மைதானே? ஆக யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் ஒரு மொழி உண்டு அப்படின்னு பாடினார் முண்டாசு கவி பாரதி.
ம்
அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல அற்புதமான முறையில் விட்டு கொடுக்காம தன்னுடைய மாண்பு மாறாம இந்த இடத்துல தமிழ் மொழியை உண்மைதானுங்க,
ஆமா. ம் அது உண்மை. ஏன்னா தமிழ் மொழிக்கு ஒரு சிறப்பு வேற எதுவும் கிடையாது.
உண்மைதானே,
அது மாதிரி தெலுங்கும் வந்து ஒரு நல்லா இருக்கும். சுந்தரம் நிறைந்த அப்படின்னு தான் பாடுவாங்க.
சுந்தரம் வாங்க.
அது மாதிரி வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் மொத்தம் அறுபத்தி ஒன்பது நாடகம் எழுதி வச்சார். சங்கரதாஸ் சுவாமிகள் அறுபத்தி ஒன்பது நாடகம். ஏன் தெரியுங்களா? நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. நாடகம் என்பது விளையாட்டுத்தனமான விஷயம் அல்ல. இந்த வெட்டார வெளியில உட்காந்துருக்கீங்கல்ல, மேலேருந்து உங்களுக்கு ஒரு மகரம் தூள் கே கொட்டும், அது கிடைக்கணும். அதுக்கு பேர் ஓப்பன் பிளேஸ் மெடிசன். அது கிடைக்கணுக்காக சங்கரதாசாமி விடிய விடிய நாடகத்தை வச்சார். இந்த நேரத்துல இந்த இசை, இந்த நேரத்துல இந்த பாட்டு. அப்ப இந்த இசை என்பது சில நேரத்துல நம்முடைய நோயை போக்கும். ஒரு சில நேரத்துல வந்து நோய் இசை வந்து பசியை நீக்கும். இப்ப திருப்புகழ் இருக்கு, நீங்க வரவே நான் நான் சும்மா திருப்புகழ் சும்மா சொல்றேன். திருப்புகழ்னு ஒண்ணு இருக்கு. நான் அதை முதல்ல சொல்லிப்பேன். தம்பி ஒரு தம்பி நீங்க பாட்டை பாடுங்கனால விட்டு போயிட்டேன். சா முரு நாரதனால சொல்ற திருப்புகழ் அருணகிரிநாதர் எழுதியது. உடம்பெல்லாம் குஷ்டம், உண்மையா நடந்த சம்பவம் அது. உடம்பெல்லாம் குஷ்டம், சலமும் ரத்தமா வடியுது. பார்த்தாரு, எங்கேயுமே ம- மருந்து சாப்பிட்டு கே சரியாகல. நேரா திருவண்ணாமலை, எதுக்கு உயிரோட இருந்துகிட்டு அப்படின்னு திருவண்ணாமலை போய் குதிச்சுட்டார். சொன்னவர் ஐயோன்னு விழுகல, அப்பான்னு விழுகல, முருகான்னு குதிச்சார். முருகை பெருமான் போய் ஏந்திக்கிட்டார். எதுக்கு சாவுற, இன்னும் நாள் இருக்கு நமக்கு. மேல ஒரு சக்கரம் இருக்கும், காலச்சக்கரம் அதுக்கு பேரு. அது பேரு காலச்சக்கரம். அது சிஸ்டம் நமக்கு மேல இருக்கும். நம்ம அம்மாவோட கருவுல நம்ம உற்பத்தி ஆகும்போதே அது நம்ம வாழ்க்கையை நிர்ணயிச்சிடும். நீ இப்படிதான் இருக்கணும். இப்போ ஒரே வயித்துல ஒரு அம்மா வயித்துல ரெண்டு பிள்ளை பிறக்கும். ஒண்ணு நல்லா இருக்கும், ஒண்ணு உருப்படாம இருக்கும். அது அந்த ஜ- ஜனிக்கும் நேரம் அமாவாசை என்று பௌர்ணமி என்று எண்ணெய் தேய்த்து குளிக்கும் நாள் என்று சந்திரகிரகணம் சூழ்ந்தா ஆணும் பெண்ணும் இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது. அது மாதிரி மொத்தம் நான்கு ஜாமம். அதுல ஒரு ஜாமத்துல ஆணும் பெண்ணில் விட துஷ்ட குழந்தைகள் தோன்றும். ஒரு உருப்படை அது உருப்பட நாட்டை உருப்பட விடாது, அந்த மாதிரி தோன்றிடும். அது மாதிரி அப்ப நமக்குள்ள காலச்சக்கரம் மேல சுத்திட்டு இருக்கும். அது நிர்ணயிக்கும், நீ இப்பதான் இப்ப நீ அசிங்கப்படணும், இப்ப அவமானப்படணும், இப்ப உனக்கு புகழ் கிடைக்கும், இப்ப புகழ் கிடைக்காது, இப்ப செல்வம் சேரும், இப்ப செல்வம் சேராது. அது நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கும். அது எப்ப நமக்கு நீ இப்பதான் மரணம் பண்ணி உத்தரவு போட்டு அதுக்கு முன்னாடி போய் சாவு நமக்கு சாவு வராது. அது கணிச்சு கூப்பிடாம நம்ம தப்பிக்க முடியாது. இது பேரு காலச்சக்கரம். அப்ப அருணகிரிநாதர் குதிச்சுட்டாரு. குதிச்சுட்டா வந்து ஏந்திக்கிட்டாரு. நாள் இருக்கு. ஏன் திருப்புகழை பாடு. திருப்புகழ் பாட பாட வீட்டுக்குள் விஷ ஜந்துக்கள் வராது, அதான் உண்மை. வந்தாலும் கடிக்காது. இது அனுபவமான உண்மை. நான் சொல்ற திருப்புகழ். அருணகிரிநாதர் பாடுறாரு. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்க தமரரு மடி வீணோம். பத்து தலைதத்தை கணைகொடு ஒற்றை கிரிமத்தை பொருதும் பட்ட பகல் வட்டத்தை இரவாக பத்தற்கிரைதத்தை கழுவிய பச்சை புயல் மேய்ச்ச தகுபல் பட்சத்தொடு ரச்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரம் நித்தப்பதம் வைத்து பயிரவி திக்கட்கருடிக்க கழுகொடு கழுகாட திக்கு பரியத்த பயிரவர் தக்கு தகு தக்கு தகு தகு சித்திரப்பவரிக்க திகடகை என போது குத்து பறை கொட்ட களமிசை குக்கு கூ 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 குத்தி புகை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்றல நட்புற்றன வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புலவர பெருமாளே பெருமாளே பெருமாளே. முடிஞ்சு போச்சு. ரொம்ப நன்றிங்க. இது திருப்புகழ். இது பாட பாட வீட்டுக்குள்ள விஷ ஜந்துக்கள் வராது. உலகத்துல எல்லாரும் தான் பாடுறாங்க. ராவணேஸ்வரன் பாடுவார், ஆஞ்சநேய பெருமாள் பாடுவார். ஆனா பாட்டுக்கு நாரதருங்கிற பட்டம் இவருக்கு மட்டும் தான் கிடைச்சு. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன் இதை நான் திருப்புகழ் தேவாரம் சொல்றேன்னா, நான் நான் நிதர்சனமான உண்மை, நான் அனுபவித்த உண்மை. மூணு பௌர்ணமிக்கு முன்னாடி அரியக்குடி அரியாக்குறிச்சியில நாடகம். அரியாக்குறிச்சி கொல்லங்குடி இருக்குல்ல, கொல்லங்குடி உங்க நாடகம். பதினெட்டு வருஷமா அந்த மேடைக்கு நான் போயிட்டு இருக்கேன். பதினெட்டு வருஷமா. இந்த வருஷம் போய் இப்படி இந்த மாதிரி கலையரங்கம் தான் நான் போய் இப்போ நாரதசினை போயிட்டு உள்ளே போயிட்டு வரும்போது எப்போ அந்த பாம்பு வந்துச்சுன்னே தெரியல. கட்டுவிரியான் எனக்கு தெரியாது, இவ்வளோ பெருசு. என் பக்கத்துலேயே படுத்துருந்துருக்கு. கேள்வி ராம்ஜி தான் ராம்ஜி தான் பப்புன்னு படுத்து. அது முதலே வந்து படுத்துருக்கேன். நாங்களும் தலை வச்சு படுத்துவோம், அவங்களும் தலை வச்சு படுத்துவோம். ஃபேன் பக்கத்தில் நாங்கள் எப்பயுமே பேக்கில் தூங்குவோம். அன்னைக்கு வந்து தலைக்கு வச்சு ஃபேன் வச்சு தூங்குவேன். ரெண்டு பேருமே படுத்து தூங்கிருக்கோம். எனக்கு தெரியுது. ரொம்ப நேரம் கழிச்சு வந்து கயிறுனே நினச்சிக்கிட்டு ஏதோ கருப்பு.